அண்ணாவும் பெரியாரும் கலைஞரும் எம்ஜிஆரும் என பல ஆண்கள் ஆளும் தமிழ்நாட்டில் முதல் பெண் முதலமைச்சராக உருவெடுத்தவர். புரட்சி தலைவி எனவும் அம்மா எனவும் இவரது ஆதரவாளர்களால் அழைக்கப்பட்டார். தமிழக அரசியல் களத்தில் மிகுந்த பங்களிப்பை கொண்ட அரசியல் தலைவராக வலம் வந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதா ஆணாதிக்க சமுதாயத்தில் குறிப்பாக அரசியல் துணிச்சல் மிக்க பெண்ணாக பல்வேறு சோதனைகள், போராட்டங்கள், வழக்குகள் என அனைத்தையும் தனியாளாக எதிர்கொண்டு தமக்கு வந்த சோதனைகளை எல்லாம் தவிடு பொடியாக்கியவர். தமிழகத்தின் காவிரி பிரச்சனை என்றாலும் முல்லை பெரியாறு பிரச்சனை என்றாலும் திடமான முடிவெடுத்து நிலைமாறாது செயல்பட்டு சாதகமான தீர்ப்புகளை தமிழக முதல்வராக இருந்து அவரால் பெற முடிந்தது பெரும் சாதனையே. அது மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கை கையாளுவதில் மிக துணிச்சலுடனும் தீர்க்கமான மனத்துடனும் செயல்படக்கூடியவர் முதல்வர் ஜெயலலிதா என்பதை தமிழகத்தில் யாரும் மறக்க மாட்டார்கள். புகழ்பெற்ற எம்ஜிஆர் விட்டு சென்ற aiadmk என்கிற மாபெரும் இயக்கத்தை இன்றைக்கு தமிழகத்தின் மிக பெரும் அரசியல் கட்சியாக முன்னிறுத்தியதில் ஜெயலலிதாவின் பங்களிப்பு மிக மிக அதிகம். அரசியல் ரீதியாக துணிச்சலான நடவடிக்கைகளுக்கு பெயர் பெற்றவர் என்பதால் தமிழகத்தின் இரும்பு பெண்மணி என சமூகத்தில் கடைநிலையில் இருக்கும் தொண்டர்களை கூட அமைச்சர் எம்பி அந்தஸ்துக்கு உயர்த்தி அழகு பார்க்கும் மனப்பாங்கு கொண்டிருந்தவர் என்பதால் அவரை சார்ந்த இயக்க தொண்டர்களுக்கு கரும்பு பெண்மணியாகவும் விளங்கினார். அதனால்தான் இயக்க தொண்டர்கள் மட்டுமல்லாமல் பெருவாரியான மக்களாலும் அம்மா என்று அழைக்கப்பட்டார். தமிழக அரசியலில் அவரது மறைவு ஈடு செய்ய இயலாத இழப்பாகும் என்பதை குறிப்பிட்டே ஆக வேண்டும். தேசிய சிந்தனை கொண்டு மாநில நலனுக்காக சிந்தித்து அஞ்சாமல் போராடக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக அவர் விளங்கி வந்தார். தமிழக திரைவானில் கோலாற்றிய நாள் முதல் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக உயர்ந்தவர். இன்னும் பல கோடி மக்களுக்கும் வளர்ந்து வரும் இளைஞர்களுக்கும் முன்னோடியாக திகழ்கிறார்.